கர்த்தர் மகிமைப்படுவதாக. இன்றைய வேதவசனம் வெளிப்படுத்தல் 3ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். இதோ வாசற்படியில் நின்று தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் அவனிடத்தில் நான் பிரவேசித்து அவனோடே போஜனம் பண்ணுவேன், அவனும் என்னோடே போஜனம் பண்ணுவான். கர்த்தர் மகிமைப்படுவதாக. இந்த வசனத்தில் சொல்லும்போது வாசப்படி தட்டுகிறேன்னு இருப்பார். ஒருவன் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால்தான் அவனோட போஜனம் பண்ணுகிறான். இயேசு கிறிஸ்து நம்மளோட இருதயத்துக்குள் வர்றோன்னா நம்ம கர்த்தருக்கு இடம் கொடுக்கணும். கர்த்தர் என்றைக்குமே எந்த ஒரு நம்ம பிசாசு கிரியை நம்மளை கேட்காமலே வந்துடும். அந்த தேவன் நம்ம கேட்டால் தான் வருவார். நம்ம அனுமதிச்சாதான் தேவன் நம்ம மேலே ஆளுகை செய்வார். நம்ம இருதயத்தில் அவர் ஒவ்வொரு வசனம் கேட்குறோம், ஒவ்வொரு தேவ அநேக வசனங்கள், அநேக மிஷினரி, நிறைய விஷயங்கள் நம்மளுடைய காதில் வருது. அவருடைய வசனங்கள் ஏதோ ஒரு மூலமாக கேட்கப்படுது. அதுக்கு நம்ம இருதயத்தை கர்த்தர் திறந்து கொடுப்போமானால் நம்ம இருதயத்தை கர்த்தர் வாசம் பண்ணி நம்மளோடு வாசம் பண்ணுவார். அவர் கர்த்தர் வாசம் பண்ணும்போது தான் நமக்கு இந்த பூமியில் ஒரு பரிசுத்தமான அவருக்கு பிரியமான சாட்சி உள்ள வாழ்க்கை வாழ்கிறோம். ஏன்னா கர்த்தர் நம்ம இடம் கொடுக்கலன்னா கர்த்தர் வாசம் பண்ண முடியாது. ஆனால் பிசாசு கிரியை பார்த்தீங்கன்னா அதுக்கு நீங்கள் இடம் கொடுக்கணும்னு அவசியமே இல்லை. பிசாசு எப்போவுமே சும்மா வந்துடுவான். எது எது வீட்டுக்குள்ள சும்மா வந்துடுவான், கேட்க மாட்டான். ஆனால் தேவன் நம்ம அனுமதிக்கும் போது தான் வர்றார். நம்மள்கிட்ட எல்லா ஆப்ஷனும் இருக்குது. ஆதாம் ஏவாள்கிட்ட 2 ஆப்ஷன் கொடுத்தாரு. நீ திங்கலாம், திங்க, அது உன்னுடைய ஆப்ஷன். அந்த ஜீவவிருட்சத்துக்கு கனி திங்கலாம், புசிக்கலாம், புசிக்காமல் இருக்கலாம். அது நம்மள்ட்ட கர்த்தர் எல்லாமே கொடுத்துறாரு. உன்னோட சாய்ஸ். நம்ம கர்த்தர்ட்ட ஏற்றுக்கும் நம்ம சாய்ஸாக இருக்குது, வேண்டாம் நமக்கு அதான் இருக்குது. இந்த வேலையில் ஒரு விஷயம், நம்ம இருதயத்துக்கு கர்த்தருக்கு இடம் கொடுப்போம். நம்ம இருதயத்தில் ஏதாவது உலக காரியங்களுக்கு, பொருளாதாரத்துக்கோ, உலகத்தில் ஏதாவது ஒன்றுக்கு நம்ம இடம் கொடுத்து அதன்படி வாழ்ந்துட்டு இருப்போமானால் இன்றைக்கு ஒரு விஷயம், நம்ம இருதயத்தை கர்த்தருக்கு திறந்து கொடுப்போம். கர்த்தர் இருதயத்தில் அவர் வாசம் பண்ணிட்டு நம்மளோட வாழ்க்கையை கர்த்தர் இருதயத்தை வரும்போது நம்ம வெளியரங்கமான நம்ம சிந்தை, நம்ம போகிற பாதை எல்லாமே தேவனுக்கு பிரியமாக இருக்கும், ஒரு பரிசுத்தமாக இருக்கும். இந்த பூமியிலும் பரிசுத்தமான சாட்சியோட வாழ்க்கை தருவார், பரலோகத்துக்கு ஆயத்தப்படுத்துவார். அதுக்கு அர்ப்பணிப்போம். தேவன் தான் கிருபை செய்வாராக. ஆமென்.